சாப்பாடு தான் இப்போ முதல் நிலை. அதுதான் அவங்களுக்கு. சாப்பாடு இல்லைன்னா உயிர் இல்லை. அப்போ முதல் நிலையே அவங்களுக்கு இறைநிலை. அதுதான் சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு. சாப்பாடு சாப்பிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்கள கடவுளாக பார்க்குறதே இந்த சாப்பாடை தான். முதல் நிலை தான் அவங்க வந்து இருப்பாங்க. அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள் போக போக அவங்க சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்கும்போது நிறையா சிந்தனைகள். இது வரைக்கும் அவங்க தன்னுடைய அறிவை மே எல்லா பக்கமும் பரவலாக செலுத்தியிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து உட்காந்த பிறகு இந்த ஆன்மீகங்கிறதே அறிவை தனக்குள் செலுத்துவது. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலும் இருக்கும். அப்போ தனக்குள்ளே தான் அந்த அறிவை செலுத்தி தான் யார் அப்படின்னு உணர ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேடுதலுக்கு வர்றாங்க. இந்த தேடுதலுக்கு வந்து அவங்க இறைவனை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது என்ன சொல்கிறது, அவங்க ஆழ்மனதோட கனெக்ட் ஆகிறதுக்கு சிலருக்கு அஞ்சு நாள் ஆகலாம், அஞ்சு மாதம் ஆகலாம், அஞ்சு வருஷம் ஆகலாம். இறக்குற வரைக்கும் அந்த நிலையை அடையாமல் கூட போயிடலாம். ஆனால்